இந்த நல்ல நாளிலே நெல்லை சீமையிலே உங்கள் முன்னிலையில் அருமையான பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கோம் என்று சொன்னால் அந்த வெற்றிக்கெல்லாம் காரணம் நீங்கள்தான். தமிழர் திருநாளாகிய இந்த நல்ல நாளிலே நன்றி திருநாள் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நல்ல நாளிலே பஞ்சபூதங்களுக்கு வாழ்த்து சொல்லி, அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களையும் நாம் வாழ்த்தி இவற்றையெல்லாம் பாதுகாக்கின்ற அந்த கதிரவனையும் வாழ்த்தி நாம் இந்த விழாவை கொண்டாடுகின்றோம். குறிப்பாக பொங்கல் அன்னைக்கு தான் கிராமத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. யாரும் சொல்ல வேண்டியதில்லை, எல்லா வீட்டையும் எல்லாரும் விளையாடிச்சிருவாங்க. எல்லாருக்குமே ஒரு வேகம் இருக்கும். ஏன்னா ஜல்லிக்கட்டு நடக்கிறது இந்த நாட்களில் தான். அதுலேயும் குறிப்பாக எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஜல்லிக்கட்டுக்குன்னே தயாராவாங்க. இன்னொரு ஆச்சரியம், ஜல்லிக்கட்டுக்கு கடிதம் போட்டு வரவழைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா அது வந்து வீர விளையாட்டு, கேட்டு அப்படியே தோள்கள் தினவெடுத்து வரணுமா. நான் எங்கள் ஊரில் பார்ப்பேன் அடிக்கடி, இந்த ஜல்லிக்கட்டு நடக்கிறப்போ ஒரு ஆச்சரியம் என்னென்னா, மாடு பிடிக்கிறவனை அதிகமாக மாடு குத்தாது. இந்த மேலே உட்காந்துருந்து ஐஸ் வாங்க கீழே இறங்கியிருப்பார் சில பேர். அந்த ஆளுகளை அப்படி தூக்கி அப்படி அப்படி ஒரு சுற்று சுத்தம். மறுநாள் பேப்பரில் பார்த்தீங்கன்னா மாடுபிடி வீரர் பிடிபட்டார், கொம்பில் மாட்டினார்னு இருக்கும். பார்க்குறவங்கள இவன் எப்படிடா போய், இவன் ஐஸ் மாதிரியே இருக்கான், இவன் எப்படி போய் மாட்டை பிடிச்சிருப்பான்னு கொஞ்சம் யோசனையாக இருக்கும். அந்த வீர விளையாட்டுகள்லாம் இருக்கணும். ஏன்னா வீரனுக்கு பொன் கொடுத்த காலம் அது. அதாவது அந்த காலத்தில் வில்ல முறிச்சா தான் பொண்ணு, புலி பல்ல கொண்டு வரணுமா. அது எதுக்கு என்ன செய்வாங்கன்னு தெரில, புலி பல்ல கொண்டு வரணும். அப்புறம் இன்றைக்கி எங்கள் ஊர் பக்கத்தில் உண்டு இந்த ஒரு இளவட்ட கல்னு ஒன்று இருக்குது, இங்கேயும் கூட உண்டு. அதை அப்படி பின்னாடி தூக்கி அப்படி போடணும். இப்போ அதெல்லாம் தொட்டு கும்பிட்டு போயிடுறாங்க, என் குலதெய்வமே இதுதான் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதை அதுக்கு மேலே செய்யக்கூடாதுங்க அப்படின்னு. இப்போ அதெல்லாம் கூட வேண்டாம். ஒரே ஒரு கேள்வி, மாப்பிள்ளை வேலை பார்க்குறாரான்னு ஒரு கேள்வி. ஆமாம். அடுத்த கேள்வி, பெர்மனண்ட்டாக டெம்பரவரியா? அதுக்கு ஒரு பதில் வச்சுருக்காங்க, மாப்பிள்ளை பெர்மனண்ட்டாகவே டெம்பரவரி. அப்போ கவலை இல்லை. ஏன்னா சில ஆன்சர் வந்து நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது, இதெல்லாம் உண்டு. அதே மாதிரி இப்போ இந்த பொங்கலுக்கு தீபாவளிக்கு எப்படி தலை தீபாவளி கொண்டாடுறோமோ அது மாதிரி பொங்கல் பரிசு கொடுத்து கொண்டு வரணும், பொங்கல் சீர் செய்யணும். நகரங்களில் வர வர இதெல்லாம் மறைஞ்சிக்கிட்டே இருக்குது. பொங்கலுக்கு ஒரு ஃபோன் போட்டால் மாப்பிள்ளை வந்துடுவார் அப்படிங்கிறாங்க. இங்கெல்லாம் அப்படிலாம் செய்ய முடியாது, ஃபோனெல்லாம் தூக்கி வச்சுருவாங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து மரியாதை கொடுத்து என்னென்ன செய்யணுமோ செஞ்சு புதுப்பானை கொடுக்கணும், அரிசி கொடுக்கணும், வெல்லம் கொடுக்கணும், கரும்பு கொடுக்கணும். அதுக்கு மேலே வசதியை பொறுத்து எல்லாம் கொடுக்கணும்.
கொடுத்து வரவழைக்கணும். இவையெல்லாம் இன்றைக்கும் பண்பாட்டினுடைய வேர்கள். நெல்லை சீமைன்னு சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வருவது நல்ல தமிழறிஞர்கள். இன்றைக்கு கூட எங்கள் பேராசிரியர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் பேராசிரியர் தமிழறிஞர் தோ பரமசிவன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறாங்க. அதே போல் சான்றோர் பெருமக்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறாங்க. புதுமை பித்தனை மறந்துவிட்டு திருநெல்வேலி வரலாறு எழுத முடியாது. அது மாதிரி சுதந்திர போராட்டம் என்று சொன்னால் பெரிய பெரிய ஊர்வலங்கள், பெரிய பெரிய இயக்கங்கள் எல்லாம் வளர்ந்த இடம் எந்த இடம்னா இந்த இடம்தான். அப்படி அருமையான இந்த நெல்லை சீமையிலே பாரதி உலாவிய மண், பாரதி படித்த இடம், அதான் முக்கியமான ஒன்று. பாரதிக்கு உயர்கல்வி சொல்லிக் கொடுத்த இடம் இந்த இடம்தான். வரலாற்று புரட்டி பார்த்தோம்னா பல்வேறு செய்திகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட நெல்லை சீமையிலே இன்றைக்கு பொங்கல் விழா pattimandram அருமையான ஒரு தலைப்பு இன்னைக்கு தரப்பட்டிருக்கு. வழக்கமான தலைப்புகள் இல்லாமல் இந்த தலைப்பு என்ன அப்படின்னா, இந்த சினிமாவில் இது வரைக்கும் நான் ஏற்காத முற்றிலும் புதிய பாத்திரம்பாங்க, அது மாதிரிலாம் இல்லை. இது புதுசு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டு சூழலை சொல்கிறக்கூடிய சில செய்திகள். அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலையும் மழலையும் முதுமையும் சுகமா சுமையா, இதுதான் இன்னைக்கு தலைப்பு. இன்றைக்கு பேச வந்திருக்கிற பெருமக்களை நான் ஒரு நிமிஷம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த அறிமுகப்படுத்துறது கூட எதுக்காகனா, இந்த மல்யுத்தம் நடக்கிறதுக்கு முதல்ல அந்த பயில்வான்களை பற்றி சொல்லுவாங்க. ஏழு பேர் அடித்தவர், எட்டு பேர் அப்படி கழுத்து திரு, அப்போ தான் சண்டை நல்லாயிருக்கும். அவர் இப்போ தான் ஆஸ்பத்திரிலேருந்து வர்றாரு அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்குமா? அதனால் இவங்களை பற்றி சொல்லணும். இன்றைக்கு குடும்பங்கள் குடும்பங்களில் மழலையும் முதுமையும் சுகமா ஆமான்னு சொல்ல ஒரு மூணு பேர், சுமையா அதுக்கும் ஆமான்னு சொல்ல ஒரு மூணு பேர். எப்பவுமே எதையும் ஆமான்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லணும். அப்போ தான் அது நல்லா இருக்கும். இங்கே சுமைதான்னு பேசுவதற்கு மூன்று பெருமக்கள் வந்திருக்கிறாங்க. அதில் அணித்தலைமை ஏற்று வந்திருக்கிறவர் ஆசிரியர் பெருமகனார். அதுவும் சாதாரணம் இல்லை. அவர் வந்து விருதுநகருக்கு சொந்தக்காரர். அங்கே முதுகலை பேராசிரியராக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, சத்திரிய வித்யாசாலை அருமையான பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தினுடைய சிறப்பு என்னன்னா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய பள்ளிக்கல்வியை படித்த இடம்தான் ஐயா அவர்கள் இப்போது பாடம் நடத்துகின்ற பள்ளிச்சாலை. நல்ல பேச்சாளர். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு மட்டுமில்லாமல் உலகமெல்லாம் சென்று பேசி வருகின்ற ஆனந்த அபூர்வசாமியர்கள் இன்றைக்கு சுமையே என்று பேச வந்திருக்கிறார்கள். பெண்கள் இருந்து பேசணும். அதில் சுமைதான் என்று பேசுவதற்காக அவருடைய சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை.
மாலரியா நான் முகனும் காணாமலையில நாம் போலறிவோம் என்றுள்ளம் பொக்கங்களே பேசும் பாலூரும் தென்வாய் படுதி கடதிரவான்னு திருவெம்பாவில மாணிக்கவாசகர் சொல்கிற அருமையான ஊர் அது. திருமாலும் பிரம்மனும் சென்று அடிமுடி தேடிய ஊர் அது. நெருப்பு மலையாக நின்றவன் சிவபெருமான். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பூரண நிலவு மதி நிறைந்த நன்னாளாக இருந்தால் அன்னைக்கு ஏறத்தாழ அஞ்சு லட்சம் பேர் வர்றாங்கிறாங்க. சூட விற்கிறவர் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாராம் அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார். நல்ல ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அந்த ஊர்லேருந்து நம்முடைய நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறாங்க. நல்ல பேச்சாளர், பாட்டெல்லாம் கூட பாடுவாங்க. ஏன்னா பட்டிமன்றங்களில் இப்போ அதெல்லாம் தேவையாக இருக்குது. நல்ல பேச்சாளர் கவிஞர் எழிலரசி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அடுத்து அமர்ந்திருக்கிறவர் அவர் விருதுநகர், அவங்க திருவண்ணாமலை. அவர் சிற்பங்களுக்கு பெயர் போன கைலாசநாதர் கோயில் இருக்கக்கூடிய சேலத்துக்கு அருகிலே உள்ள தாரமங்கலத்தை சேர்ந்தவர். அவரை நீங்கள் பல இதில் பார்த்துருக்கலாம். தொலைக்காட்சிகளில் அவர் வந்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போன இடத்தை காட்டில் இப்போ கொஞ்சம் மெலிஞ்சிட்டார்ல அப்படின்னு கொஞ்சம் பேசிக்கிறாங்க. அது அவராக சொல்லி கொடுத்ததா இருக்கும், இப்படி போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி நல்லா பேசுவார், அருமையாக பாடுவார். நான் கூட சில பாட்டை அவர் விட்டால் கூட தேடி பிடிச்சி பாடுங்க அப்படிமே. நல்லா பாடுவார், அருமையாக பேசுவார். அவருடைய தந்தையாரும் தமிழாசிரியர், தமிழறிஞர் புலவர் வேலு அவர்கள். அந்த வழியிலே வந்த பாடகர் பேச்சாளர் நம்முடைய தாரமங்கலம் செந்தில் அவர்கள் சுமையே என்று பேச வந்திருக்கிறார்கள். சுகமணி இந்த மூணு இருக்குது. அதில் அணித்தலைமை ஏற்றுக்கிறவர் எனக்கு அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக தெரியும். ஆனால் முப்பது வருஷமாகவும் இளமையாகவும் ரொம்ப இளமையாகவும் இருக்கார். அதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப அழகாக நகைச்சுவையாக பேசக்கூடியவர். பாட்டெல்லாம் பாடுவார், பாடுறீங்களான்னு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டார். அவர் வந்து தனம் நடுநிலைப்பள்ளி மதுரையில் இருக்கக்கூடிய பள்ளியிலே ஆசிரியராக இருக்கிறார். உலக நாடுகள்லாம் தன்னுடைய பேச்சாற்றல் மூலம் சென்று வந்தவர். அவர் வராத தொலைக்காட்சிகளே இல்லை. அத்தனை பெருமைமிக்க மு ராஜசேகரன் என்ற மூரா அவர்கள் இங்கே அணித்தலைமையேற்க வந்திருக்கிறார்கள். இங்கே ஒரு பெண் பேசினா அங்கே ஒரு பெண் பேசணும். அவர்களும் இவங்க திருவண்ணாமலைனா அவங்க தூத்துக்குடி. ஏபிசி மகாலட்சுமி மகளிர் கல்லூரியுடைய தமிழ்துறை பேராசிரியை, முனைவர் பட்டம் பெற்றவர்கள், நல்ல பேச்சாளர், ஆழமான சிந்தனையுள்ள பேராசிரியை முனைவர் அனார்கலி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அடுத்து உட்கார்ந்துருக்கிறவர், அவர் சட்டையே என்ன கிளப்பலாக இருக்கு பாருங்க. பார்த்து பார்த்து நான் வியப்படைஞ்சேன். அப்படியே ஒவ்வொரு லைட்டாக அவர் கிடக்கிறப்பையும் ஒரு கலராக மாறுது. அது உள்ளே ஏதோ பேட்டரி வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். என் மாணவர். அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லக்கூடாது நீங்கள்.
எங்கள் தியாகராசர் கல்லூரியில் என்கிட்ட படித்தார், எம்ஏ எம்ஃபில் முடித்தார். வேலை கிடைக்கல, இல்லை என்கிட்ட படித்ததுனால இல்லை, பொதுவாக வேலை கிடைக்கல. அப்புறம் அரசு தேர்வு எழுதி இப்போ சங்கரன் கோயிலே அவருடைய சொந்த ஊர்லேயே அரசு பள்ளியில் அவர் ஆசிரியர் பெருமகனாக இருக்கிறார். நல்ல கவிஞர், மண் வாசனை உள்ள பேச்சாளர், பேராசிரியர் கவிஞர் சங்கர்ராம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நல்ல ஆரோக்கியத்துக்கு நல்ல நகைச்சுவை தேவை, மகிழ்வு வேண்டும், இனியனை கேட்போங்கிற மாதிரி சொல்லணும். இப்போது மழலையும் முதுமையும் குடும்பங்களில் சுமையே என்று பேசுமாறு ஐயா ஆனந்த அபூர்வசாமி அவர்களை அன்போடு அழைத்து என் முதல் சுற்று பேச்சை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.